நாமே கடவுள் நாமே ஆண்டவர் நம்மை அன்றி வேறு இல்லை நாமே அறிவித்தோம் மீட்பு தந்தோம் தெரியப்படுத்தினோம் உங்கள் நடுவு இதையெல்லாம் செய்தது வேறு தெய்வம் என்று நீங்களே நமக்கு சாட்சிகள் நாமே கடவுள் என்கிறார் ஆண்டவர் இசையா சாகமும் நார் பத்தி மூன்ற மதிகாரம் பதினொண்டம் முதல் பணிர்ண்ட வரையுள் இறை வார்த்தைகள் I, yes I, I am the Lord and there is no other Savior First, I predicted your rescue Then, I saved you and proclaimed it to the world No foreign god has ever done this You are witnesses that I am the only God, says the Lord. Isaiah chapter 43 verses 11 to 12 you're me